வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்து இந்த சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைய சிந்தனையாக அருட்தந்தை பல சமயங்களில் பல அன்பர்களுடைய கேள்விகளுக்கு பதில் அளிச்சிருக்காங்க. அவையெல்லாம் முதுநிலை பேராசிரியர் எம் கே தாமோதரன் ஐயா அவர்கள் தொகுத்து நூலாக வெளியிட்டிருக்காங்க. அதில் உள்ள ஒரு கேள்வியையும் பதிலையும் இன்றைக்கி நாம் சிந்திக்க இருக்கிறோம். இன்றைய அந்த கேள்விக்கு ஒரு மிக நீண்ட பதில் அருட்தந்தை அவர்கள் கொடுத்துருக்காங்க. இதை நாம் பார்ப்போம். அன்பருடைய கேள்வி: ஒருவர் தவறு செய்தால் அதனை சரி செய்ய இறை வழிபாடு செய்கிறார், மற்றவர் அறவழியில் நடந்து இறைவனை தேடுகிறார். அப்படியானால் அறநெறியில் செல்பவருக்கு என்ன அதிகப்படி நன்மை இருக்கு இருக்கிறது? புண்ணியம் செய்வதற்கென்று ஒரு பிறவி எடுக்க வேண்டுமா அப்படின்னு கேட்டிருக்கார். இதற்கு அருட்தந்தை அவர்கள் பதில் சொல்லியிருக்காங்க. இந்த கேள்விக்கான விடையை காண முற்படும் முன்னாடி புண்ணியம் பாவம் என்பவனவற்றுக்கு விளக்கமும் கண்டாகணும். பிறவி பயனை எய்வதற்கும் ஆணவன் ஆணவம் கன்மம் மாயை இந்த மூன்றிலிருந்து விடுபடுவதற்கும் உரிய செயல் எதுவோ அதுதான் புண்ணியம். இதுவே மனித பிறவி எடுத்ததின் நோக்கமும் ஆகும். இந்த நோக்கத்திற்கு முரணான செயல்கள் எல்லாம் பாவம். எனவே நாம் சேரும் இடத்திற்கு உரிய பயணத்தை பாவ செயல்கள் தடுக்கின்றன, பிறவி தொடரை நீள வைக்கின்றன, துன்ப அனுபவத்தை அதிகமாக அதிகமாக்குகின்றன. ஆகையினால பாவச் செயல் கூடாது அப்படின்னு சொல்கிறோம். தவறு செய்பவர்கள் அதன் விளைவை அனுபவிக்காமல் மன்னிக்கப்படுவதில்லை. தவறு செய்பவர்கள் செயலின் விளைவை அனுபவித்தே தீரணும். இந்த விளைவால் ஏற்படக்கூடிய துன்பம்தான் இனி ஒரு முறை தவறு செய்யாது இருக்க வைக்கக்கூடிய நல்லறிவாகும். தூய்மையெனில் பழிச்செயல்கள் பதிவு நீக்கம் துன்ப அனுபவமாகத்தான் இதை இயற்கை ஒவ்வொருவருக்கும் அளிக்கும். அறநெறி நிற்றலே தூய்மை பெற சிறந்த வழியாகும். இதனால் அறநெறியில் செல்பவருக்கு செயல் விளைவால் துன்பம் வராமல் இருப்பதே அதிகப்படியான நன்மையாகும். புண்ணியம் செய்வதற்கென்று ஒரு பிறவி எடுக்க வேணும் அப்படிங்கிறது கட்டுக்கதை. புண்ணியம் என்பது வாழ்வின் நோக்கத்திற்கு முரணில்லாது இறை நீதி உணர்ந்து செயல்களாற்றி வாழ்கிறது தான்.
பிறவியின் நோக்கத்திற்கு முரணானதை செய்யும்போது அதுவே தான் கருமையத்தில் பதிவாகி துன்பமாக வருது. மீண்டும் அந்த பதிவை போக்கத்தான் பிறவி நீளுது. வினைப்பதிவே பிறவியாக தொடர்வதால் அதனை போக்க ஒவ்வொருவரும் வாழ்நாள் முழுவதும் புண்ணியம் செய்தே வாழணும். புண்ணியம் செய்தே வாழ வேண்டும்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க. இந்த விளக்கத்தை மேலும் விரிவாக பார்க்கலாம். மனிதனாக பிறந்துவிட்டால் தவிர்க்க முடியாமல் ஆறு வகையில் துன்பங்கள் வாழ்வில் துளிர்த்து கொண்டே இருக்கும். அவை: ஒன்று, கருவமைப்பில் உள்ள குற்றங்கள் பதிவுகள்; ரெண்டாவது, உணவு வகையில் ஒவ்வாமை; மூன்றாவது, களங்கமுடைய எண்ணங்கள்; நாலு, இயற்கை ஆற்றலுக்கு முரண்பாடான செயல்கள்; ஐந்து, வானுலவும் கோள்களின் இடமாற்றம்; ஆறு, தற்செயலாக ஏற்படும் விபத்துக்கள். இந்த துன்பங்களால் தாக்கப்படாமல் பாதுகாப்பாக அமையும் அல்லது குறைத்து கொள்ள உதவியாக அமையும் எண்ணம், சொல், செயல்களே அறநெறியாகும். அறநெறியை பின்பற்றினால் துன்பங்கள் எழாத அளவோடும் முறையோடும் செயல்கள் சீரமையும். இதனால் உடல் நலம், மனவளம், நட்பு நலம், பழிச்செயல் பதிவுகள் நீக்குதல், இறையுணர்வு பெற்று அறிவின் முழுமை பேறு அடைதல், இது அனைத்தும் உண்டாகும். இதற்கென தனியாக பிறவி எடுக்க வேண்டியது இல்லை. ஒரே பிறவியில் அறிவின் விழிப்போடு செயலாற்றி முழுமையடையலாம். இங்கு ஒரு இயற்கை உண்மையை விளக்குகிறேன். மனிதன் ஒரு ஜீவகாந்த களம். அவன் கருவமைப்பு முதற்கொண்டு இன்று வரையில் ஆற்றின எண்ணம், சொல், செயல்களால் துல்லியமான தன்மையை அடைய பெற்றுள்ளான். அவனிலிருந்து எழும் எண்ணம், சொல், செயல்களால் எழுப்பப்படக்கூடிய ஜீவகாந்த அலைகள் எங்கும் நிறைந்துள்ள பூரணம், பேராற்றல், பேரறிவு எனும் முத்தரம் உடைய இரையாற்றலோடு மோதும்போது அந்த அலைகளே தக்க விளைவுகளாக மாறி செயல் புரிந்தவர்களிடமே போய் அடைந்து செயலுக்கு தக்க இன்பமாகவோ துன்பமாகவோ மாறிடும். இது இயற்கை நீதி. இதைத்தான் கூறுதலறம் வினை விளைவு தத்துவம் என்று கூறுகிறோம் அப்படின்னு அருட்தந்தை அவர்கள் இந்த பகுதியில் ஒரு நீண்ட பதில் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நாம் கொஞ்சம் இன்னைக்கு சி சிந்திக்கலாம். இப்போ அறவழி அப்படின்னு அருட்தந்தை அவர்கள் ஒரு அருமையான கவி ஒன்று எழுதியிருப்பாங்க. வாதங்கள் வேண்டாம் வாழ்வாங்கு வாழ்ந்த முன்னோரின் வேதங்கள் விரித்துள்ள விளக்க தொகுப்புகள் அனைத்தும் ஆதங்கம் வறுமை அறியாமை போக்கி மனிதரெல்லாம் பேதங்கள் அற்று பிழையற வாழும் அறவழியே அப்படின்னு ஒரு கவி கொடுத்துருக்காங்க. இப்போது சரித்திரங்களில், புராணங்களில், இதிகாசங்களில் அறவழியே வாழ்ந்தவங்க இன்றளவும் அவர்கள் இந்த மண்ணுலகை நீத்த பிறகும் நம்மால் நினைவுபடுத்தி பேசப்படுறாங்க இல்லையா?
சமீபத்தில் நான் கேட்ட ஒரு விஷயம் என்னோடய மனதை தொட்டதை இங்கே நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். ஒரு பணக்காரன் எப்போ பார்த்தாலும் தன்னுடைய செல்வத்தை பற்றியே பெருமையாக எல்லா இடங்களையும் பேசிக்கிட்டே இருப்பார். அவர் நிறையா நிலங்கள் வாங்கி போட்டிருப்பார் இல்லையா, அந்த நிலத்தை பற்றியே எப்போவும் பேசுவாராம். சென்னையில் மகாபலிபுரம் ரோட்டில் பதினஞ்சு ஏக்கர் நிலம் வாங்கி போட்டிருக்கேன் தெரியுமா அப்படின்னு கேட்பாராம். மதுரை ஏர்போர்ட் பக்கம் அங்கே ஒரு இருபது ஏக்கர் நிலம் என்னோட என்னோடது தான் நான் வாங்கி போட்டிருக்கேன் அப்படி சொல்லுவாராம். கோயம்புத்தூர் மெயின் ரோட்டில் ஒரு நூறு சென்ட் நிலம் வாங்கி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாராம். இப்படி தான் எல்லார்ட்டையும் அவர் பேசுவாராம். அப்போது நிலம் சொல்லிச்சான், இவனோட பாட்டனை நான் தான் வாங்கி போட்டிருக்கேன், இவனோட தாத்தனை நான் தான் வாங்கி போட்டிருக்கேன், இவனோட அப்பனையும் நான் தான் வாங்கி போட்டிருக்கேன், ஏன் இவனை கூட பின்னாடி நான் தான் வாங்கி போட போகிறேன், அதுக்குள்ளே என்னமோ இவன் என்னைய வாங்கி போட்டது மாதிரி பேசுகிறான் அப்படின்னு அந்த நிலம் சொல்லிச்சான். இந்த நிலம் பேசுகிறத கேட்கக்கூடிய சக்தி நம்மளுக்கு இருந்து இருந்ததுன்னா இப்படி தாங்க அது பேசியிருக்கும். இப்போ புகழ் அப்படிங்கிறது இப்படியாப்பட்ட ஒன்று கிடையாது. அருட்தந்தையவர்கள் அழகாக சொல்லுவாங்க, புகழுக்கு விரும்புவையேல் அந்த வேட்பே புகழ் அணுகாமல் துரத்தும் சக்தியாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த நாம் எடுத்திருக்கக்கூடிய இந்த பிறவியிலேயே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அறநெறி வாழ்ந்தாலே போதும், புண்ணியம் செய்வதற்கென தனியாக ஒரு பிறப்பு தேவையில்லை அப்படிங்கிறது இந்த சம்பவங்கள் மூலமாக நமக்கு தெரியுது. இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோன்னா, மெய்யுணர்வு பெற்ற ஒரு குருவின் வழியால் அறம் பயிலணுங்க. அப்படி அறம் பயின்று இறைநிலை விளக்கமும் நாம் பெறணும். அப்படி பெறும்போது மட்டும்தான் இந்த தடம் மாறின நம்முடைய மன ஓட்டம் நேர்மையான இயக்கத்திற்கு வரும். அப்படி வரும்போது துன்ப தொட தொடரிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். இதை தவிர மனிதன் என்பவன் உய்வடைவதற்கு வேறு எந்த வழியுமே இந்த உலகில் இல்லை. அதனால தான் இந்த கேள்விக்கு அருட்தந்தை அவர்கள் ஆரம்பத்தில் பதில் கேட்ட கேள்வி என்னன்னா, அறநெறியில் செல்பவருக்கு அதிகப்படியாக என்ன நன்மை இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கு அருட்தந்தை அவர்கள் கொடுத்த இந்த விளக்கமும் நமக்கு மிக சரியான ஒரு பாதையை நமக்கு காட்டி கொண்டிருக்கிறது என்று சொல்லி இந்த நல்ல ஒரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.